Selvaraghavan issue கண்டிப்பா மந்த்லி ஒரு வாட்டி இந்த இஷ்யூ வந்து வந்ததுங்க சார் சோஷியல் மீடியால. முக்கியமா சொல்லப்போனா Selvaraghavan அவர்களுக்கு என்ன தான் ஆச்சு? இப்போ அவரோட இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு சார். அதுல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது எப்படி சொல்ல போறேன்னு தெரியல எனக்கு. இதே மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இஷ்யூ வந்தது, இப்போ இதை வந்து உங்க முன்னாடி நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு சார்? என்ன நடந்திருக்கு?
முதல்ல அவர் இப்போ பிஸியாக இல்லை, டைரக்ட் பண்ணலை, நடிக்க மட்டும் செய்கிறாரு. 1-2 படங்களில் வாய்ப்பு வந்தது, அதுக்கப்புறம் பெருசாக வாய்ப்பு வரல. ஒரு மிகப்பெரிய டைரக்டர், வெற்றி பெற்ற டைரக்டர் வீட்டில் சும்மா உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் கண்டிப்பாக வரும். அதாவது மனைவியோட அதிகமான நேரங்களில் செலவிடாதவர்கள் தான் சினிமாக்காரங்க. ஏதோ காலையிலேருந்து போவாங்க, நைட்டு வர்றவங்க அப்படியே ரெஸ்ட் எடுத்து படுத்துருவாங்க. இப்போ அவர் வீட்டிலே இருக்கிறதுனால அவருடைய மனைவியோட ஒரு அடிக்கடி கருத்து மோதல் ஏற்படுறது சகஜம்தான். எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்குங்க. அதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நேயர்களுக்கு தெரியும், திருமணமானவர்களுக்கு. அதாவது நாம் வந்து வெளியே எல்லா இடத்துக்கும் போகிறோம், எல்லாரையும் சந்திக்கிறோம், கோபதாபங்களை வெளியே வெளிப்படுத்திடுறோம்.
சரி.
ஸோ நாம் ஃப்ரீயாக இருக்கோம். வீட்டில் அப்படி இல்லை. மனைவி அவங்க அந்த 4 சுவருக்குள்ளே வாழ்கிறாங்க. அவங்க கோபதாபங்களை எங்கே வெளிப்படுத்துவாங்க? நம்மகிட்ட தான் வெளிப்படுத்துவாங்க. யாரிடம் அன்பு மிகுதியாக இருக்கிறதோ அவரிடம்தான் நாம் கோபப்பட முடியும். ஊராங்கிட்ட கோபப்பட்டு அவன் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருவருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரலாம். ரெண்டாவது, அவர் ஏற்கனவே இந்த மாதிரி அனுபவங்களை பெற்றவர். ஏன்னா அவருடைய மனைவி சோனியா அகர்வால் வடநாட்டுக்காரம்மா, சிகரெட்டு பிடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க. இவருக்கும் அந்த பழக்க வழக்கங்கள் உண்டு. வீட்டிலேயே அது பண்ணியிருக்காரு. அது வந்து இயக்குனர் கஸ்தூர் ராஜாவுக்கு பிடிக்கல. ஏன்பா என்னதான் இருந்தாலும் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்ல, வீட்டில் வேறு தண்ணி அடிக்கிறாளே அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்போ சோனியா அகர்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே தண்ணி அடிக்கிறவேன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாலே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, நீ தான் ஏன் பெருசுப்படுத்துகிற அப்படிங்கிற ஒரு இது. நடிக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இல்லை நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் டைவர்ஸ் ஆகிட்டு. இப்போது செல்வராகவனை பற்றி சோனியா அகர்வாலும் ஒன்றும் சொல்கிறது இல்லை, சோனியா அகர்வாலை பற்றியும் Selvaraghavan ஒன்றும் இல்லை. கீதாஞ்சலியும் அதேமாரி தான். அவர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஏன்னா Geethanjali செல்வராகவன்ட்ட உதவி இயக்குனராக பணியாற்றியவர் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அப்போ அவங்க ஆரம்பத்திலேயே காதலிக்கும் போது ஒரு ஒரு புரிந்து கொண்டார்கள் என்பது தான் நம்ம அர்த்தம்.
சரி.
புரிந்து கொண்ட பிறகும் சண்டை வந்திருக்கிறது. அதை சொல்கிறாரு. ஆனால் சொல்கிறது என்னென்னா, அவர் ஒரு பவ்யமாக சொல்கிறார், எல்லா மனிதர்களுக்கும் வந்து அந்த கோபதாபங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, சோதனை உண்டு. நான் வந்து எல்லாத்தையும் கடவுள்கிட்ட சொல்லிடுறேன், விதி விட்டபடி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
சரி.
விதி விட்டபடி நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு.
மனைவியோட காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு. ஸோ விவாகரத்துங்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியல. நான் ஒரு பேரம்பேத்தி எடுத்தவங்கனால அந்த விவாகரத்தை நான் ஆதரிக்கிறதும் இல்லை. ஏன்னா இப்போ குழந்தைகள் இருக்குது, Selvaraghavan குழந்தைகள் இருக்குது. அப்போ அந்த குழந்தைகள் பேரில் உள்ள பாசத்தின் காரணமாக அப்பாவும் அம்மாவும் பிரியக்கூடாது. இந்த அப்பா அம்மா பிரிஞ்சால் அந்த பிரிவு வாரிசுகளை பாதிக்கும். அது செல்வராகவனுக்கு தெரியும். ரெண்டாவது, அவருடைய காதல் ஓவியங்கள், காவியங்கள், அந்த படைப்புகளை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டைப்பான ஆசாமின்னு தெரியும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாலா, அவரும் அப்படிதான் ஒரு சேடிஸ்ட். ஸோ அவரால் அவருடைய மனைவி விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க.
அதான் சார் குறுக்கிட்டுக்கு மன்னிக்கணும். இப்போ நீங்கள் அவரோட படங்களே பார்த்தீங்க, மக்கள் கேட்குறாங்க, அவர் படங்களே பார்த்தீங்கன்னா சைக்கோத்தனமாக தான் இருக்கும். காதல் கொண்டேன் படம் எடுத்துக்கோங்களேன், அதில் வர சீனெல்லாம் பாருங்க, பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருக்கும். ஆயிரத்தில் ஒருவன், எல்லா படங்களையும் அவர் காட்டுற விஷயமே வந்து சைக்கோத்தனமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் போது மனைவிகிட்டையும் அவர் இது மாதிரி தான் நடந்திருப்பாரு அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க சார்.
இருக்கலாம், மனதில் இருக்கிறது தான் படமாக எடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அவர் வந்து ஒரு வித்தியாசமான படங்களை எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்நார்மல் படங்களை தான் எடுத்துக்கிட்டு இருந்தார். காதல் கிறுக்கன், அதான் அவர் அந்த ஒரிஜினல் பேர் வைக்கணும், காதல் கொண்டேன் அந்த அளவுக்கு இருந்தது. அதாவது அந்த பொண் சோனியா அகர்வால் dhanush மேலே ஒரு இரக்கத்தை காட்டுவாங்க. ஆனால் இவர் அவகிட்ட இருந்து காதலை எதிர்பார்த்தார். அப்படி ஒரு வித்தியாசமான படங்கள் எடுத்தவர். ஸோ அது நீங்கள் சொல்கிறதும் சரியாக இருக்கலாம். அதே மாதிரி தான் பாலாவும். அதாவது இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து கொஞ்சம் தன்னுடைய சினிமாவுடைய பிரதிபலிப்பை வாழ்க்கை துணையிட்டையும் காமிப்பாங்க. அதனால தான் அவங்க தோல்வியை சந்திக்கிறாங்க. அது இயல்பானது தான். ஆனால் பாலாவுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கறதுக்கு இல்லை, அவர் இண்டிவிஜுவலாக வந்துட்டார்.
சரி,
இங்கே வந்து அப்படி இல்லை. கஸ்தூரிராஜாவுடைய மகன்கள் ரெண்டு பேர், ஒருவர் dhanush, ஒருத்தர் Selvaraghavan ஒரு பொண்ணு இருக்குது, அது டாக்டர் அம்மா. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே dhanush உம் மனைவியை பிரிஞ்சிருக்காரு. இவர் ஏற்கனவே ரெண்டாவது மனைவி திருமணம் பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டாவது மனைவியும் பிரியும் போது அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இதையும் யோசிப்பார் Selvaraghavan.
கண்டிப்பா.
அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, விவாகரத்து வரைக்கும் போகாது, அவர் தன்னையே அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். அதனால் அந்த அளவுக்கு மோசமாக போக மாட்டார், போகக்கூடாதுங்கிறத நம்முடைய விருப்பம்.
ஓகே சார், ஒரு விஷயம் சொன்னீங்க, அவர் வந்து விவாகரத்துலாம் பண்ண மாட்டார், கண்டிப்பாக உங்களுக்கு பசங்க இருக்கு, அதெல்லாம் யோசிப்பாங்க அப்படின்னு. இவருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, சரி, அதை தான் மனைவி கிட்ட வந்து பேசி அதை வந்து முடிச்சா பிரச்சனை கிடையாது. ஆனா அதே வந்து ஒரு ரீல்ஸா போடுறது, ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்றது, அப்போ மனைவி கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் நீங்க வீடியோவா போடுறீங்களே, இது நியாயமா?
நீங்கள் ஏன் மனைவிகிட்ட சொல்ல வேண்டிய விஷயம்னு சொல்ல நினைக்கிறீங்க?
ம், சரி,
உங்கள் பார்வையில் கோளாறு. அவர் வேற ஒரு விஷயத்த கூட சொல்லியிருக்கலாம். ரெண்டாவது, மனைவிகிட்ட எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள முடியாது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருப்பாங்க.
இந்த விஷயத்தில் நான் ஒரு விஷயம் ஆர்கே செல்வமணி சொன்னதை பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இங்கேயும் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, அவர் ரோஜாவை காதலிச்சு 12 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணார். இப்போ வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னா, மனைவிகிட்ட மட்டும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கவே கூடாது. மனைவிட்ட ஜெயிக்கணும்னு நினச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. மனைவியிடம் தோற்றால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்னார். அருமையான வார்த்தை. அந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கிறேன். அதை வந்து செல்வராகவனுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். அவர் அதாவது நாம் சொல்கிற விஷயங்களை மனைவி ஏற்றுக்கணும்னு நினைக்கவே கூடாது. அவங்களுக்கும் சுய சிந்தனை இருக்குது, சுயமரியாதை இருக்குது. அதை ஏற்றுக்கிறாத சமயத்தில் இப்படி அவனை கான்ட்ரவர்சி வரத்தான் செய்யும். அது தற்காலிகமான கான்ட்ரவர்சி. மனைவிக்குள் பிணக்குகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிணக்குகள் ஏற்படும், மோதல்கள் வரும். அது இரவு நேரத்தில் தலையணத்தில் செல்ல சரியாயிரும். இல்லறத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். எந்த கணவன் மனைவியும் முழுமையான பாசத்தோடு அன்போடு வாழவில்லை. அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க வாழ்கிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்னு தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரு மனைவி ஒரு கருத்தில் வலுவாக நிற்கும் போது நாமளும் சரி ரைட்டுன்னு விட்டு கொடுத்துடணும். விட்டு கொடுத்தலில் தான் இல்லறத்தினுடைய இன்பம் வெற்றி இருக்குது. இதான் உண்மை. நேயர்களும் ஏற்றுக்கிடுவாங்க. திருமணமானவர்களுக்கு தெரியும் இது. அதாவது மனைவியை ஒரு பிடிவாதமாக ஒரு விஷயத்தில் சொன்னாங்கன்னா சரி அப்படி என்று ஏற்றுக்கொள்கிறவன் தான் நல்ல கணவன்.
அந்த பக்குவம் Selvaraghavan இல்லாதனாலதான் வந்து முதல் திருமணம் வந்து தோல்வியிலும்.
அது எல்லாருக்குமே அது இருக்கும். அவரு நேரடியாக அவருடைய மனைவியை பற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் அவர் ஏதோ மறைமுகமாக அவருக்கு இருக்கிற ஒரு கவலைகளை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு மனிதன் தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தி விட்டான் என்றாலே அவன் மனசு வெற்றிடமாகிவிடும்.
சரி,
எப்போ எப்போ துன்பங்களையும் சோதனைகளையும் கவலைகளையும் உள்ள போயிட்டே இருக்கோ ப்ரெஷர் ஏறிடும். மனசை வந்து குப்பை தொட்டி அல்ல, அந்த மனசை வந்து வெற்றிடமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லா கவலைகளையும் உள்ளே திணிச்சோம்னா ப்ரெஷர் தான் ஏறும். அது வாழ்க்கை இன்பமாக இருக்காது. இது ஒரு அனுபவப்பட்டவங்கிறவங்கள நான் சொல்கிறேன். அதனால் Selvaraghavan கண்டிப்பாக மனைவியிடம் விட்டு கொடுத்து போவார். உங்கள் பார்வையில் இது அவர் மனைவிட்ட சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஒருவேளை தன்னுடைய கதைகள் பிடிக்கலை, நாம் சொல்கிற கதைகள் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி கூட சில தயாரிப்பாளர் மறுத்திருக்கலாம். அதை கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல. அப்படியே பார்க்கக்கூடாது. நாம் நெகட்டிவாக பார்க்க வேண்டாம், பாசிட்டிவாக பார்ப்போம்.
ஓகே சார், ஒரு பொதுவான கேள்வி சார். இப்போ Selvaraghavan Geethanjali அவங்களை விட்டுருங்க. பொதுவாகவே வந்து செலிபிரிட்டிஸ் சினிமா எல்லா இடத்துலையும் வந்து விஷயம் நடக்க தான் சார் செய்யுது. முக்கியமாக சினிமா செலிபிரிட்டிஸ்க்கான விவாகரத்து வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்போ ஜிவி பிரகாஷ் அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், dhanush அவர்களாக இருக்கட்டும், இப்போ Selvaraghavan அவர்களாக இருக்கட்டும், இந்த சினிமா செலிபிரிட்டி தொடர்ந்து விவாகரத்தை வந்து முன்னுரிமை கொடுத்து பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார், இது எப்படி பார்க்க?
அது பொய்ங்க.
சரி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ம்
ஏழை வீட்லையும் விவாகரத்து இருக்குது, பணக்காரன் வீட்லையும் விவாகரத்து இருக்குது, ஐடி ஊழியர்களும் விவாகரத்து பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும்.
இதில் சினிமாக்காரங்க தான் விவாகரத்து அதிகமாக பண்ணுறாங்கிறது காரணம் என்னென்னா, அவங்க இந்த மாதிரி கருத்து முதல் விவாகரத்துனா அதை வந்து மீடியாக்காரங்களும் பத்திரிகைக்காரங்களும் பெருசு பெருசாக போடுறாங்க. அதனால் மக்களுக்கு ரீச் ஆகுது, உங்களுக்கு தெரியுது, ஓஹோ சினிமாக்காரன் அதிகமாக விவாகரத்து பண்ணுறான்னு. அதுதான் உண்மை. அதனால் எல்லா இடத்துலையும் விவாகரத்துங்கிறது இருக்குது, அது வெளியே தெரியல, அவ்வளோதான்.
ஓகே சார், எல்லா இடத்துலையும் இருக்கு, ஒத்துக்கலாம் சார். ஆனால் நடிகர் பார்த்திபன், நடிகை சீதா அவங்களோட திருமண வாழ்க்கை பற்றி உங்களுக்கே தெரியும். ஓடி போய் கல்யாணம் பண்ண, லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை வந்து டைவர்ஸ்லாம் முடிஞ்சிருக்கீங்களே.
ஏங்க, அறிதல் புரிதல் தெரிதல்ங்கிறது 100க்கு 100 காதலிக்கும் போது தெரியாது. காதலிக்கும் போது முழுமையாக காதலியுடைய மனசை காதலனும் காதலனுடைய மனசை காதலியும் புரிஞ்சதுக்கான வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுக்கல. காதலுக்கு கண்ணில்லை சொல்லிடுறாங்கல்ல, அதுதான் காரணம். ஏன்னா அவங்க காதலிக்கும் போது அவசரம் காட்டுகிறார்கள், நிதானம் காட்டுவதில்லை. அது மட்டும் இல்லை, கணவனை புரிஞ்சுக்கிறது இல்லை, காதலியை புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ உதாரணமாக சமீபத்தில் டியூடுன்னு ஒன்று படம் வந்துச்சு இல்லையா?
ஆமாம் சார், பிரதீப் ரங்கநாதன் படம்.
அதுவும் நான் சொல்கிற கதை தான். இப்போது ஒரு படம் வந்திருக்கு வித் லவ் அப்படின்னு, அதுவும் இதே கதை தான். அதாவது ஒரு மீது காதல் எப்படி வருகிறது, நம்முடைய பாஸ்ட் காதல் எப்படி வருகிறது, அந்த காதலை எப்படி மறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் பார்க்காமலேயே காதல் வந்தது, அந்த காதல் உறுதியாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. கமலஹாசன் பாட்டில் சொன்ன மாதிரி பஸ்ஸில் காதலி கிடைக்கலன்னா அடுத்தப்ப டாக்ஸியில் காதலை தேடு, ஏன் ஒரே காதலை நம்பிக்கிட்டு இருக்க, பிடிக்கலைன்னா காதலியை மாற்றிக்கிடான்னு சொன்னார். அந்த மாதிரி எப்படி பிடிக்கலைன்னா வரத்து பண்ணுறாங்களோ அதே மாதிரி காதலும் அப்படித்தான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.